ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே ரூபாய் ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்பில் புதிய ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் அடிக்கல் நாட்டு விழா கோலாகலம். ஆலங்குளம் தென்காசி சாலையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமையான வட்டார வேளாண்மை விரிவாக்க மையம் உள்ளது. இந்த கட்டிடம் மிகவும் பழுதடைந்த காரணத்தால் புதிய கட்டிடம் கட்டுவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே ரூபாய் ரெண்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்பில் தளவாடங்களுடன் புதிய ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட வேளாண்மை இணை இயக்குனர் பத்மாவதி தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வேளாண்மை உதவி இயக்குனர் அறிவழகன் முன்னிலை வகித்தார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய கட்டிடம் கட்டுவதற்காக அடிக்கல் நாட்டினார். இந்த விழாவில் ஆலங்குளம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கணேசன், தொழிலதிபர் மணிகண்டன், ஓய்வு வேளாண்மை துணை இயக்குனர் தென்காசி ஊமத்துரை, வேளாண்மை அலுவலர் சண்முகப்பிரியா, துணை வேளாண்மை அலுவலர் முருகன், உதவி வேளாண்மை அலுவலர்கள் செந்தில்குமார், கணேசன், புஷ்பமாரி, மணிகண்டன், கஸ்தூரி, சுமன், உதவியாளர் குமரேசன், இளநிலை உதவியாளர் முருகேசன், தட்டச்சர் முத்தரசி, வட்டார தொழில்நுட்ப மேலாளர் ஸ்டான்லி, உதவி தொழில்நுட்ப மேலாளர் செல்வ கணேஷ், விற்பனை உதவியாளர் சிவமுருகன், தோட்டக்கலை அலுவலர் ஜீனத் பேகம், உதவி தோட்டக்கலை அலுவலர் ராமலட்சுமி, முன்னோடி விவசாயிகள் ஹரி ரங்கநாதன், கண்ணையா, உதவி வேளாண்மை அலுவலர் சங்கர நமசு, புதுப்பட்டி ஆசீர்வாதம், பயிர் அறுவடை பரிசோதனை அலுவலர் ஹரிதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.